ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ மூலமாக சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஒரு அழகான Murugan kovil தான் போய்ட்டுருக்கோம். Thirumalai murugan kovil தான் போய்ட்டுருக்கோம். இதான் என்ட்ரன்ஸ் பார்த்துக்கோங்க. மலை கீழே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா மரங்களோட. அது இல்லாமல் இந்த ஆர்ச்சி மூலமாக தான் நம்ம வண்டியை கொண்டு போகணும். இதுக்கு 50 ரூபா வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் படி வழியாக நம்ம ஏறி போகலாம். அதுக்கு 620 படிக்கட்டுகள். ஏற முடிஞ்சவங்க அதில் ஏறிக்கிடுங்க. பைக்கு முடியாதவங்க கார் மூலமாக நீங்கள் அப்படியே மேலே போய்க்கலாம். பைக் கார்லாம் கொண்டு போய்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சியில் உள்ள அழகாக ரசிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்கும். ரொம்ப காற்று ரொம்ப அடிக்கும். கவனமாக வண்டி ஓட்டுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடவி நயினார் டேமு அணைக்கட்டு அழகாக தெரியும். நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி இல்லை. நீங்கள் பார்க்கும்போது தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், நல்லா அழகாக இருக்கும். அங்கே உள்ளவங்க நல்லா சொன்னாங்க. கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸ் பார்த்துடுங்க. இதான் மொதல் என்ட்ரி ஆர்ச்சி. இதுலேருந்து உள்ளே போனோம் வச்சுங்களேன், ஒரு கடை இருக்கும். அந்த கடை வந்து பூஜை ஜாமான்கள், சாமிக்கு தேவையான ஜாமான்லாம் அதில் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். இதில் 16 படிகள் இருக்கும், படிக்கட்டுகள் இருக்கும். அந்த 16 படிக்கட்டுலையும் நம்ம ஏறி போய் அந்த விநாயகரை வணங்கிட்டு வந்தோம்னா 16 செல்வங்கள் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லா கோயிலுக்கும் ஒரு கதை வரலாறு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூப்பட்டருங்கிறவர் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. மலைக்கு மேலே ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. அந்த காளியம்மன் கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு வேல் இருந்திருக்கு. புளிய மரத்துக்கு கீழே ஒரு வேலை வச்சு கும்பிட்டுருக்காங்க. அப்புறம் அந்த பூப்பட்டருங்கிறவர் தூங்கும்போது அவர் கனவுல வந்து முருகர் வந்து இந்த மலை வந்து எனக்குரியது அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், என்னுடைய திருவுருவ சிலை வந்து மேட்டு திடல்ங்கிற இடத்துல புதஞ்சிருக்கு, நீங்கள் அங்கே போனீங்கன்னா எறும்பு வழி காட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை அப்போ ஆட்சி புரிஞ்ச பந்தள ராஜா கிட்ட போய் இந்த பூப்பட்டரை போய் இன்ஃபார்ம் பண்ணி அதான் சொல்லியிருக்காரு. சொன்னதில் பார்த்தீங்கன்னா ஓகே, அப்புறம் போவோம், அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம், அந்த இடத்துல போய் பார்ப்போம்னு சொல்லி பார்த்து அந்த இடத்துல எறும்பு வழி காமிச்சிருக்கு. அங்கே முருகருடைய சிலை இருந்திருக்கு. அந்த சிலையை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மூக்கில், அதோட முருகருடைய சிலையுடைய மூக்கில் வந்து காயம்பட்டதாகவும், இப்போது அந்த சிலையில வந்து இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்த முருகருடைய மூக்கில் வந்து காயம் இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகர் சிலையை வந்து எடுக்கும்போது மூக்கில் அடிபடுன்னு சொன்னோம்ல, அதனால் இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மூக்கன்கிற ஒரு பேரும் வச்சுருக்காங்க. அதனால் இங்கே உள்ள பிறக்கிற குழந்தைகளுக்கு மூக்கன்கிற பேரும் வைக்கிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பந்தள ராஜா அவர் ஆட்சி புரிஞ்ச காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப அழகாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அழகான ரம்மியங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் அது இல்லாமல் அந்த மலை மேலே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, இளஞ்சி, அதை ஃபுல்லு இந்த ஊரை ஃபுல்லும் நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஒரே தென்னை மரமாக தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கும்பிட்டது ஒரு இதாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாகவும் இருக்கும். இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு பட ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்தில் எடுத்த கோயில் சீன் ஃபுல்லுமே இந்த இடம் தான். இந்த மலை கீழேயும் இந்த இடம் தான். அப்புறம் ஜென்டில்மேன் படத்தில் சங்கர் சார் எடுத்த ஜென்டில்மேன் படத்தில் எடுத்த பாட்டு சீனுங்கெல்லாம் அங்கே தான் எடுத்திருக்காங்க. நான் ஷூட்டிங் எடுக்கிற நிறைய இடம் இங்கே இந்த கோயிலில் எடுத்திருக்காங்க.
நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், கீழேருந்து வரும்போது 620 படிக்கட்டுகள் ஏறணும்னு சொல்லியிருப்பேன். இந்த வழியாக தான் ஏறி வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் வாசலில் வந்து விட்டுரும். அப்படியே முருகருடைய தரிசனம் பண்ணலாம். அது இல்லாமல் உள்ளே வந்து கேமரா அலோடு கிடையாது. உள்ளே போய் கேமரா ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, அதுக்கு அலோடு கிடையாது. வெளியே நீங்கள் அவ்வளோ அழகாக எங்கேனாலும் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம், ஃபோட்டோ ஷூட்டும் எடுக்கலாம், அதுக்கு பர்மிஷன் தான், அதை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியுடைய மலைகளை நீங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டே நீங்கள் எடுக்கலாம். அவ்வளோ ஒரு இயற்கை மிகுந்த இடம் தான் அது. மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அமைதியாக இருக்கும்.
இந்த அழகான கோயில், இயற்கை மிகுந்த இடம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பன்மொழிங்கிற ஊரில் இருக்குது. இந்த பன்மொழி எப்படி வரலாம் பார்த்தீங்கன்னா தென்காசிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துடுங்க.
இந்த வீடியோ பார்த்தது மூலமாக நீங்கள் அப்படியே திருமலை முருகன் கோயிலுக்கு வந்து போன ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட் மூலமாக தான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். Thank you, bye.